திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
இந்து சாஸ்திரம் மற்றும் ஜோதிட சாஸ்திரத்தின் பிரகாரம் சனி பகவானுக்கு முக்கிய இடம் கொடுக்கப்படுகின்றது. சனி கிரகத்தால் ஏற்படும் தாக்கம் நீடித்த தாக்கத்தை உருவாக்கக்கூடியது. சனி பகவான் தற்போது தனது சொந்த ராசியான கும்பத்தில் இருக்கிறார். தொடர்ந்து இருநூற்றி ஐம்பது நாட்களுக்கு சனி பகவான் கும்பத்தில் தான் இருப்பார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை குறிப்பிட்ட சில ராசியினர் நிதி ரீதியில் உச்சத்தை தொடப்போகின்றனர். அப்படி அதிர்ஷ்டத்தை அள்ளப்போகும் ராசியினர் யார் யார் என இந்த பதிவில் பார்க்கலாம். மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலம் சனியின் சாதக பலன்களை அதிகமாக கொடுக்கும். சமூகத்தில் இவர்களின் அந்தஸ்து விரைவாக உயரப்போகின்றது. நீண்ட நாட்கள் நிலுவையில் இருந்த பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வு கிடைக்கும். தொழில் ரீதியில் அசுர வளர்ச்சி ஏற்படும். மொத்தத்தில் பணத்தை குவிக்கும் காலகட்டமாக இது இருக்கும். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் பல்வேறு சாதக பலன்களை கொடுக்க போகின்றார். இந்த காலத்தில் காதல் விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் சுமூகமான முடிவுக்கு வரும். திருமண வாழ்க்கையிலும் குடும்பத்தாருடனும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நிதி நிலையில் உச்ச வளர்ச்சியை காண்பீர்கள். துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற இருநூற்றி ஐம்பது நாட்களும் அமோகமாக இருக்கும். எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் நிச்சயம் வெற்றியை அள்ளப்போகின்றது. எதிர்பாராத வகையில் பல வழிகளில் இருந்து வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகளும் அமையும். இந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு கோடீஸ்வர யோகம் காணப்படுகின்றது. திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.